போலிஸ் போலிஸ் சீரீஸோட ரெண்டாவது எபிசோடு தான் பார்க்க போகிறோம். எஸ்ஐ ராஜா வந்துட்டு, சரி சொல்லு, செயின் அடிச்சுட்டு எங்கே போகலான்னு இருந்தேன் அப்படின்னு நம்ம ஹீரோ முரளி கிட்ட கேட்பாரு. அதை நீங்கள் திருடங்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு முரளி சொல்லுவார். அதனால தான்டா உன்னை கேட்குறேன், சொல்லு, ஜெயந்தி நகரா சுப்பிரமணியபுரமா அப்படிம்பாரு. ஏன் திருட்டு பையனா அந்த ஏரியாவில் தான் இருக்கணுமா, அண்ணா நகர் போங்க அப்படிம்பாரு முரளி. அண்ணா நகரில் இருக்க IT company கூப்பிட்டு போயிடுவார் முரளி. ஏன்டா படிச்சவன் வேலை பார்க்குற இடம் மாதிரி இருக்கு, எங்கேண்டா கூப்பிட்டு வந்தேன்னு ராஜா கேட்பாரு. படித்தவெல்லாம் யோக்கியம் இல்லை சார், உள்ளே வாங்க அப்படின்னு முரளி கூப்பிட்டு போயிடுவார். முரளி மாட்டுக்கு நேராக ரிசப்ஷன் போய் கண்ணன்கிறவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். ரிசப்ஷனில் இருக்கவங்க, அவர் இப்போல்லாம் ஆஃபீஸ் வரது இல்லையா, நீங்கள் யார் அப்படின்னு கேட்பாங்க. அவருக்கு கொரியர் வந்திருக்கு, இந்த அட்ரஸ் தான் கொடுத்துருக்காரு, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாரு, அவருடைய அட்ரஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ரிசப்ஷனில் இருக்க பொண்ணு வந்துட்டு, சாரி சார், நாங்கள் ஒருத்தரோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி ரிசப்ஷனில் இருக்க பொண்ணு பார்த்து நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு ஒரு பிட்டை போட்டு கரெக்ட் பண்ணிடுவாரு. பின்னாடியே வாங்கன்னு சொல்லிட்டு காண போயிட்டான், எங்கே போயிட்டானோ தெரியலையேன்னு ராஜா தேடிக்கிட்டு இருப்பாரு. நம்ம ஆளு முரளி உள்ள இருந்து அட்ரஸோட வெளியே வருவாப்புல. எஸ்ஐ ராஜா பார்த்தோன்னே சரி டென்ஷன் ஆயிடுவாரு. ஏன்டா நீ அக்யூஸ்டா நான் அக்யூஸ்டா, எதா இருந்தாலும் சொல்லிடுச்சேடா அப்படின்னு. சார் திரும்பவும் சொல்றேன், நான் திருடன் கிடையாது, திருடனோட அட்ரஸ் இதில் இருக்கு, இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பான். அவன் அட்ரஸ் உனக்கு எப்பரா தெரியும்னு ராஜா கேட்பாரு. சார் அவனை துரத்திட்டு போக்கல அவனுக்கு எனக்கும் சண்டை ஆகி போச்சு. அவன் கையில கேன் போட்டு புல்லாங்குழல் டேட்டு போட்டிருந்தது, அதை வச்சு அவன் பேர் கண்ணன் ஃப்ளூக்கில் அடிச்சு பார்த்தா அவன் பேர் உண்மையிலுமே கண்ணன் தான். அதுக்கப்புறம் அவனை துரத்திட்டு போகல அவனுடைய பேக்ல இந்த ஐடி கம்பெனியோட லோகோ பார்த்தாங்க, அதை வச்சு தான் கண்டுபிடிச்சேன் அப்படிமா. சார் நான் தான் அக்யூஸ்ட் இல்லைல்ல, இந்த விலங்க கொஞ்சம் அவுத்து விடுவேன் சார் அப்படிமா. இந்த அட்ரஸ்ல மட்டும் அவன் இல்லாம இருக்கட்டும், அப்புறம் இருக்குது உனக்கு, அவன் கிடைக்கிற வரைக்கும் நீ தாண்டா அக்யூஸ்டு போடா அப்படிம்பாரு. சார் நான் தப்பிச்சு போகணும்னா எப்பயோ தப்பிச்சு போயிருப்பேன், எனக்கு இந்த அக்யூஸ்டுங்கிற பட்டம் வேணாம், அதனால தான் நான் உங்க கூட இன்னும் இருக்கேன் அப்படிமா. ஓ அப்படியா, உன்னால என்ன பண்ண முடியாத பண்றா பார்க்கலாம் அப்படிம்பாரு ராஜா. பார்த்தா பொசுக்குன்னு விலங்கு கழட்டி போடுவான். எப்பட்றா கழட்டணும்னு ராஜா கேட்பாரு. ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு அப்புறம் நம்பர் போலீஸ் தான் சிறந்த போலீஸ், ஆனால் விலங்கு மட்டும் என்ன நம்பியார் காலத்து விலங்கே வச்சிருக்கீங்க அப்படிம்பா. இவ்வளவு விவரமா பேசுறிய, திருடினவன் இன்னும் இதே அட்ரஸ்லயா இருப்பான் அப்படின்னு ராஜா கேட்பாரு. சார் பொதுவாக செயின் அடிக்கிறவன்லாம் 2 பேர் வருவாங்க சார், இவன் தனியாக பைக்கை கொண்டு வந்து பார்க் பண்ணிட்டு செயின் அடிச்சிட்டு போயிருக்கான். ரெண்டாவது நானே கண்டுபிடிக்கிற அளவுக்கு இவ்வளோ குழு கொடுத்துட்டு போயிருக்கான், அவ்வளோ சீக்கிரம் இவன் தப்பிச்சு போக மாட்டான் சார், சீக்கிரமாக போனால் அவனை பிடிச்சிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவான். அந்த அட்ரஸை வச்சு அவன் தங்கியிருக்க பிஜிக்கு போனால் அவன் அங்கே தான் இருப்பான், தப்பிச்சு போயிருக்க மாட்டான். அவனை பிடிச்சி விசாரிச்சா ஐடி கம்பெனியில் திடீர்னு என்ன வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, லோனு இஎம்ஐன்னு நிறையா இருக்குது சார், எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அதனால தான் செயின் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுவான். அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போகல ஹீரோ வந்துட்டு பசிக்குதும்பாரு. ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போவாங்க எல்லாரும். அந்த ஹோட்டலில் இருக்க டிவியில் ஏதோ ஒரு ஊரில் ஒரு பேங்கை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு நியூஸ் ஓடிட்டு இருக்கோம். அந்த பேங்க் மேனேஜர் பேட்டி கொடுத்துட்டு இருப்பான். அதை பார்த்தோன்னே எஸ்ஐ ராஜா வந்துட்டு இந்த பேங்க் மேனேஜர் மேலே தான் டவுட்டாக இருக்குன்னு மனசுக்குள்ளே நினச்சிப்பாரு. நம்ம ஹீரோ முரளியும் அதை பார்த்தோன்னே எனக்கு என்னமோ இந்த பேங்க் மேனேஜர் மேலே தான் டவுட்டாக இருக்குமா, எப்படி சொல்கிற அப்படின்னு ராஜா கேட்பாரு.
அவன் கையை பாருங்க எவ்வளோ உதறுது, கேள்வி கேட்குறவங்க கண்ணை பார்த்து பதில் சொல்ல மாட்டேங்கிறான், எனக்கு அவன் மேலே தான் டவுட்டாக இருக்கு அப்படிமா. இதை கேட்டோடனே ராஜா, டேய் யாரா நீ, உண்மையை சொல்லு, இவ்வளோ நோட்டமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து பேசுகிற, நீ யார்ரா அப்படிம்பாரு. சார் நானும் எஸ்ஐ ஆகணும்னு தான் சார் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், என்னோட கெட்ட நேரம் என்னால் ஆக முடியல அப்படிமா. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு முரளியோட ஃபோன் நம்பர் வாங்கிக்கிட்டு அவனை அவனோட வீட்டிலேயே கொண்டு விட்டுட்டு போயிடுவாரு ராஜா. முரளி வந்துட்டு அவனோட பாட்டியை தேடி போவான். பாட்டி வந்துட்டு இவனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்ற செய்தி கேட்டு கோயிலில் உட்காந்து அழுதுட்டு இருக்கும். இவன் போய் பார்த்து நடந்ததெல்லாம் சொல்லி சமாதானப்படுத்துவான். அவ்வளோதான், இதோட ரெண்டாவது எபிசோட்.